aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள் தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு இருக்கின்றேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒரு கட்டிடத்துடைய நீளம் என்ன, அகலம் என்ன, எந்த ஒரு கட்டிடமாக இருந்தாலும் சரி, அதனுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன என்பதையும், ஒவ்வொருவருடைய ராசி நட்சத்திரத்திற்கு எந்தெந்த திசைகள் தலவாசல் பிரதான வாசல் அமைக்கலாம் என்பதையும், எந்த ராசி எந்த நட்சத்திரம் தெரியவில்லை என்றவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்த திசையை நோக்கி வீடுகள் அமைக்கலாம் என்பதையும், ஒரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்த அறைகள் எந்த இடங்களில் வரணும் என்பதையும் நம்மளுடைய aadhavan media சேனலில் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இதில் முக்கியமான பதிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இப்போ நிறைய பேருக்கு இந்த டவுட்டுகள் இருக்குது. எல்லா டவுட்டுகளுக்குமே பார்த்திங்க அப்படின்னம்னா நம்மளுடைய மீடியாவில் தான் தெளிவான பதில் உண்டு. இப்போ நீங்கள் வீடுகள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது கடைகள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது சாமில் இல்லை ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் ஹாஸ்பிட்டல், எந்த ஒரு நிறுவனம் நீங்கள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, எங்களுடைய ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குடிப்பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகளில் நாங்கள் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் போட்டு தருகிறோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் இந்த கட்டிட பிளான்களை வாங்கி உங்களுடைய பில்டிங்கில் தாராளமாக அமைத்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுறதாக இருந்தாலும் சரி, அல்லது கடைகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஸ்தானமாக இருந்தாலும் வச்சுக்கலாம், அதாவது எந்த ஒரு ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, அது கணக்கு கிடையாது, எதுவாக இருந்த பின்னும் வச்சுக்கொள்வோம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாருக்கும் எல்லாம் அமைந்து விடாது. சொந்த வீடு உங்களுக்கு கட்டக்கூடிய யோகம் அடைந்திருப்பதே நீங்கள் பெரிய ஒரு பாக்கியசாலி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜென்மத்தில் இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு அனுக்கிரகம், ஒரு பாக்கியம் என கூட சொல்லலாம்.
ஒவ்வொருவருடைய ஜனன ஜாதகத்திலையும் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகங்கள் வந்து இருந்தால் அவங்க வந்து கட்டுவாங்க ஒன்று. அதே நேரத்தில் குழந்தைங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய தசா புத்திகளில் பார்த்திங்க அப்படின்னம்னா தகப்பனார் வந்து வீடு கட்டுவார். இது வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா அந்த குழந்தைகளுடைய யோகத்தை பொறுத்து, ஜனன ஜாதகத்தை பொறுத்து தந்தையாருக்கு வந்து அந்த யோகத்தை வந்து தருகின்றன. அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னம்னா ஒரு சில பேருக்கு லைன் வீடு என்பது உண்டு. எப்படி லைன் வீடு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 30-40 வீடு கிட்ட இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு ஒரே ஒரு வீடு மட்டும் சொந்த வீடு இருக்கும். சில பேருக்கு குடியிருக்க வீடுங்கிறதே கிடையாது. அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த சொந்த வீட்டுடைய நிலவரங்கள் என்ன, நம்ம சொந்த வீட்டில் நம்ம இல்லையே, சொந்த வீட்டில் நம்ம இருந்தால் எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி சில ஆசைகள், சில கனவுகள் மனதுகளில் வந்து இருக்க தான் செய்யும். அது அவங்களுக்கு தான் அது வந்து தெரியும். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த பாக்கியம் என்பது ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதுவே பார்த்திங்கன்னா தங்களுக்கு ஒரு யோகம் என்று சொல்லலாம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க வைத்துக்கொள்வோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு கடைகள் வந்து கட்டுறீங்க வைத்துக்கொள்ளலாம். அல்லது பார்த்திங்கன்னா பெரிய காம்ப்ளெக்ஸ் ஒன்று கட்டுறீங்க. எந்த ஒரு கட்டிடங்கள் வந்து நீங்கள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு கட்டிடத்தின் நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகளில் அமைக்க வேண்டும் என்று விரும்பினால், எப்படி ஆயாதி குழி பொருத்தம்படி உங்களுடைய பில்டிங்கள் வந்து கட்டிடங்கள் வந்து அமைய வேண்டும் என விரும்பினால், ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இது மனையடி சாஸ்திரத்தில், வாஸ்து சாஸ்திரத்தில் ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகளில் வந்து இந்த கணக்கு வந்து சொல்லப்படுகிறது. எந்த ஒரு கட்டிடமாக இருந்தாலும் சரி, சொந்த சுவராக மட்டும்தான் இருக்கணும். பொதுச்சுவருங்கிறது என்றைக்குமே இருக்கவே இருக்கக்கூடாது. அப்படி சில கட்டடங்கள் வந்து பொதுச்சுவராக வந்து அமைந்து விடுது ஒன்று. அதே நேரத்தில் பொதுச்சுவராக அமைந்தாலும் சரி, அதை சொந்த சுவராக மாற்றலாம், முடியாது என்று எதுவும் இயலாது. எப்படி முடியாது என்று எதுவும் வந்து இயலாது. அப்போ உங்களுடைய வீடுகள், உங்களுடைய கடைகள், உங்களுடைய கட்டிடங்கள் வந்து ஆயாதி குழிப்பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகளில் வந்து அமைய வேண்டும் என எண்ணினால், எண்ணியோருக்கு மட்டுமே தான், அதாவது எண்ணியவர்களுக்கு மட்டுமே தான் இந்த பதிவு.
சொந்த சுவராக மட்டும்தான் இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் பொதுச்சுவர் என்பது இருக்கக்கூடாது ஒன்று. அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னம்னா சொந்த சுவர் வந்து வாஸ்து முறைப்படியும் சரியாக அமையும் ஒன்று. என்றைக்குமே சில சட்ட விஷயங்கள்னு ஒன்று இருக்குது. அதாவது சட்ட சிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா என்றைக்குமே சொந்த சுவர் தான் சேஃப்டி, சொந்த சுவர் தான் தமக்கு வந்து உத்தரவாதம். பொதுச்சுவர் என்பது உத்தரவாதம் கிடையாது ஒன்று. அதில் சட்டப்படியும் பார்த்திங்க அப்படின்னம்னா நாளைக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட கைகள் மாறும் பொழுது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த பொதுச்சுவருக்கு வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது அமையாது, அங்கே அமைக்க முடியாது. சில பேர் அது பொதுச்சுவராக தான் இருக்குது, நீங்கள் பொருத்தம் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பொருத்தம் வந்து சரியாக அமையாது. அதாவது உங்கள் வீடு, உங்கள் மனை, உங்கள் கடை, நீங்கள் அமைங்கன்னு சொல்லும்போது அமைச்சு தானே ஆகணும். ஆனால் நாங்கள் வந்து அமைக்க தான் செய்வோம். எப்படி நாங்கள் வந்து அமைச்சு தான் தருவோம். ஆனால் அங்கே வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது அமையாது. என்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னம்னா எந்த ஒரு பில்டிங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டிடத்திற்கு இன்னொரு கட்டிடம் கண்டிப்பாக முடுக்கு வெளி என்பது போட வேண்டும். எப்படி ஒவ்வொரு கட்டிடத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னம்னா முடுக்கு வெளி, இதற்கும் அதற்கும் உண்டான வெளிகள் வந்து போட்டு சொந்த சுவராக அமைத்தால் மட்டுமே தான் இங்கே ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகள் வந்து அமையவும் செய்யும். அக்கட்டிடங்களுக்கு மட்டும்தான் ஆயுளும் வந்து அதிகரிக்கும். இப்போ சில பேர் அண்ணன் தம்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பூச்சோறு போடுவாங்க. ஐயா அண்ணன் தம்பியாக இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பூச்சோறு போட்டிருக்கீங்க, ஆனால் அவருடைய ராசி நட்சத்திரம் வேறு, அவருடைய கிரகச்சார அமைப்பு வேறு, உங்களுடைய ராசி நட்சத்திரம் வேறு, உங்களுடைய கிரகச்சார அமைப்பு வந்து வேறு. அதுவும் இதுவும் இணைக்க முடியாது, அது இணைத்தாலும் இயலாது. அப்போ நீங்கள் அண்ணன் தம்பி ஒன்றா பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஐயா ரெண்டுமே ஒன்று தானே, ஒன்று தான். விரிவாக சொல்லுதேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு வீடு வந்து கட்டும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு பேருக்கும் வந்து பொதுச்சவரை வைக்கிறது வந்து செலவு கம்மி. எப்படி செலவு கம்மி, இடமும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கி அப்படின்னு சொல்லி அமைக்கிறாங்க. அமைத்து கொள்ளலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அப்படி அமைக்கக்கூடிய கட்டிடங்கள் வந்து உடன் பிறந்த சகோதரராக இருந்தாலும் சரி, அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரி, அல்லது உறவினர், நண்பர், பழக்க வழக்கம் எப்படி இருந்தாலும் சரி, இருவரும் பார்த்திங்க அப்படின்னம்னா சொந்த சுவர் அல்லாமல் இரண்டு வீடுகள் கட்டி சொந்த சுவர் அல்லாமல் பொது சுவர் அமைச்ச அன்னைக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆயாதி குழி பொருத்தம் என்பது உங்களுக்கும் கிடையாது, அவருக்கும் கிடையாது. எப்படி உங்களுக்கும் அமைக்க முடியாது, அவருக்கும் அமைக்க முடியாது. இது எப்படி தெரியுமா? தாங்கட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குமா, அந்த கதை தான். அதனால் நீங்கள் வந்து ஆயாதி குழி பொருத்தம்படி அமைக்கணும்னு நினைப்பீங்க, நீங்கள் அமைச்சிக்கிடுவீங்க. ஆனால் அவருக்கு வந்து அதில் விருப்பம் இல்லாமல் இருக்கும், அவர் அமைக்க முடியாது. ஒன்று, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து ஏற்பட்டுவிடும். சரிங்களா? அதனால் எந்த ஒரு வீடுகள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, சொந்த சுவரை அமைங்க. அதுவே பார்த்திங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திர முறைப்படி உங்களுக்கு வந்து சிறந்த ஒரு பலன்களையே தரும். அதுவே உங்களுக்கு வந்து செழிப்பான ஒரு செல்வத்தையே தரும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துரைக்க உள்ளேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.